டாடா பிளேவில் மட்டும் மிக அதிக டிவி சேனல்களை பாருங்கள்.
Talks Tamil மக்களுக்கு வணக்கம். Tata Play DTH new connection 12 மாதம் தமிழ் தலைவா HD back இலவசத்துடன் புது இணைப்பு புக் பண்றது எப்படி, இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. Tata Play DTH new connection ஒரு வருடம், அதாவது 12 மாதம் தமிழ் தலைவா HD back இலவசத்துடன் தமிழ்நாடு முழுவதும் 3000 ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், full address with pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா டீலர்ஸ் புக்கிங் எடுத்துப்பாங்க. முன்னாடியே நீங்க எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. உங்க வீட்டுக்கு 4 மணி நேரத்துல இருந்து 24 மணி நேரத்திற்குள்ள டாடா பிளே டெக்னீஷியன் வந்து டிஷ், செட்டாப் பாக்ஸ் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து உங்க டிவியில படம் வந்ததுக்கு அப்புறமா நீங்க இந்த 3000 ரூபாய் பணத்தை ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம்ல அனுப்புனா போதும். உங்களுக்கு Tata Play Tamil தலைவா HD பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அதை பத்தின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டீலர்ஸ் உங்களுக்கு பேக் மற்றும் சேனல்கள் பத்தின டீட்டெயில் எல்லாத்தையுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாங்க. அடுத்ததா Tata Play Tamil தலைவா HD பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பார்க்கலாம். Sun TV HD, Jaya TV HD, K TV HD, Sun Music HD, Hero Sport HD, Cartoon Network HD, Discovery World HD, Animal Planet HD, TLC HD போன்ற பல HD சேனல்கள் வந்துருது. அது மட்டும் இல்லாம Sun Life, Star Vijay, Zee Tamil, Vijay Super, Colors Tamil, Kalaignar TV, Raj TV, Discovery Tamil, Raj Digital Plus, Mega TV, Mega 24, Vasanth TV, Siripoli, Polimer TV, Makkal TV, Peppers, Vendhar TV, Aditya, Jaya Movies, Zee Thirai, Puthiya Thalaimurai, Thanthi TV, Jaya Plus, Sun News, Polimer News, News 18 Tamil Nadu, Kalaignar செய்திகள், Raj News Tamil, Sathiyam TV, Malai Murasu TV, News Tamil 24x7, DD Tamil, Jaya Max, Raj Music, Vijay Takkar, Isaiaruvi, Murasu TV, Mega Music, Jothi TV, Matha TV, Angel TV, Nambikkai TV, SVBC 2 போன்ற தமிழ் சேனல்கள் எல்லாமே இந்த பேக்ல வந்துருங்க.
ஸ்போர்ட்ஸ் சேனல்ல DD Sports, Star Sports Tamil, Star Sports 2, Star Sports 3, Sports 18 1, Sports 18 2, Star Sports First போன்ற சேனல்களை பார்த்துக்க முடியும். குழந்தைகள் பார்க்கக்கூடிய Hungama, Nick, Cartoon Network, Pogo TV, Discovery Kids, Sonic Nickelodeon, Sony I, Nick Junior, Chutti TV போன்ற சேனல்களும் தமிழ் தலைவா பேக்ல வந்துருங்க. அது மட்டும் இல்லாம அனிமல் சேனல்ஸ்ல National Geography, Nat Geo Wild, Discovery Science, History TV 18, Discovery Turbo போன்ற சேனல்கள் வந்துருது. இது மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி போன்ற மற்ற மொழியில இருக்கிற ஃப்ரீ சேனல் எல்லாமே இந்த பேக்ல வந்துருங்க.
டாடா பிளேவில் மட்டும் மிக அதிக டிவி சேனல்களை பாருங்கள்.
டாடா பிளே டிடிஹெச்ல 900 Sun TV, 901 Star Vijay, 902 Zee Tamil HD இப்படின்னு 50 சேனல்கள் வரைக்கும் ஃபேவரட் சேனல் செட் பண்றது எப்படி அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. Tata Play, Airtel, D2H, Dish TV, Sun Direct இப்படி எல்லா டிடிஹெச்சும் கம்பேர் பண்ணி தமிழுக்கு பெஸ்ட் டிடிஹெச் எது அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. உங்களோட ஒவ்வொரு மொபைல் ரீசார்ஜ் மற்றும் பில் பேமெண்ட்ஸ்க்கு கண்டிப்பான கேஷ்பேக் கிடைக்கிற மாதிரி ஒரு பேமெண்ட்ஸ் ஆப் இருக்கு. அதை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல டெக், டெலிகாம், டிடிஹெச் சம்பந்தமான வீடியோக்களுக்கு மறக்காம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.